Hi friends, welcome back to channel. நம்ம YouTube channel U T O space TV போடுங்க, யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு இங்கே நம்ம பங்கேற்றிருக்கோம். உண்மையிலேயே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், பெருமையும் படுறோம். நம்ம ஊர்ல ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து நம்மளுடைய நாட்டினுடைய பெருமையை உலகளவுல உயர்த்தி காமிச்சவர். பல ராக்கெட் ஏவுகணைகள் ஏவுகணைகள் செயற்கைக்கோள்கள்னு நம்ம நாட்டுடைய புகழ உலகம் எங்கிலும் கொண்டு போய் சேர்த்தவர்ன்ற ஒரு பெருமை அவருக்கு இன்னமும் இருக்கு. அவர் மறைந்தாலும் அவருடைய புகழும் அவர் சொல்லிக் கொடுத்த பாடங்களும் அவர் நம்ம மனசுல விதைத்த விதைகளும் என்னைக்குமே அழிந்து போவதில்லை அப்படின்றதுக்கு அவருடைய வாழ்க்கை ஒரு முன்ன உதாரணம். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி இன்றைக்கு அவங்களுடைய எல்லாருமே இவங்க எல்லாருமே சேர்ந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க, படிக்க முடியாத குழந்தைங்க மேலும் வளர்ச்சிக்கு முன் உதாரணமா இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அரசியல் மாற்றங்களை இந்த சின்ன வயசுலயே விதைக்கணும்னு தொடர்ந்து பல மாற்றங்களை இவங்க எல்லாமே எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முனைப்போட எல்லாருமே செயல்பட்டு வராங்க. இவங்க எல்லாருக்குமே நான் மனசார நான் நன்றி சொல்றேன். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல்ல இவங்க எல்லாருடைய முகங்களையும் எடுத்து நம்ம பதிவிடுறதுல I am so proud about this people and all. இன்னைக்கு நம்ம நான் பேசுறதை விட இவங்க எல்லாருமே அவங்க மனசுல இருக்க நிறைய கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணிப்பாங்க. இதன் மூலம் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால முடிஞ்ச உதவிகளை நம்மளுடைய இந்த டாக்டர் என்ன சார் அறக்கட்டளை வச்சிருக்கீங்க, சமூக நல அறக்கட்டளை அப்படின்றது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல everything I will tell you. இப்போ நம்ம வந்து இவங்க என்னென்ன சொல்றாங்கன்றதை கேட்டுக்கலாம். நம்ம தொடர்ச்சியா பல பதிவுகள் நம்ம யூடியூப் பத்தி பேசுவோம். அம்மா வணக்கம்மா, எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்கம்மா நீங்க? இந்த நினைவேந்தல் பத்தி சொல்லுங்கம்மா ஒரு ரெண்டு வார்த்தைகள். கிட்ட வாங்க.
நாங்க இங்க வந்து டுவெண்ட்டி இயர்ஸா இருக்கோம். பட் ஆனா இந்த ட்ரஸ்ட் வந்து என்ன எயிட் இயர்ஸா டென் இயர்ஸா நான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
சந்தோஷமா
எங்களால என்னென்ன முடியுதோ ஹெல்ப்புக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ
அதே மாதிரி நம்ம ஒரு லட்சம் மரம் நடுறதுக்கு வந்து நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
கிளாப் கைஸ் பாருங்க, we are planning for one lakh plants.
அது ரெடி பண்றதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கு. அதுக்கப்புறம்
கண்டிப்பா அது ரெடி ஆயிடும். அது வந்து அந்த ஒன் லேக் மரக்கன்றுகள் நடுறதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் ஷார்டேஜா இருக்கு. உங்களால முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க இந்த அறக்கட்டளை அறக்கட்டளை தானே இது, இந்த அறக்கட்டளைக்கு ட்ரஸ்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஹெல்ப் பண்ணலாம். இந்த இவங்களோட அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you so much for for joining with sir. வணக்கம் சார், சொல்லுங்க. அடுத்து யாருப்பா பேசணும்? இந்த வரேன் சார், பேசுறேன் சார். வணக்கம் சார். இவங்க முன்னின்று எல்லா இந்த நினைவேந்தல் ஃபங்க்ஷனை தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. ஒன்பது வருஷமா நடத்திட்டு வராங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. So sir, first of all we would like to congratulations you lot and lot sir. Sir, share a few words about this, uh, what function is about this sir.
ஆஹ் என் பேர் இமானுவேல். நான் வந்து தாம்பரம் நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட அறக்கட்டளையில் தாம்பரம் கிளை தலைவராக இருக்கிறேன்.
நீங்க வாங்க.
எங்களோட பணி என்னன்னா, அக்கா சொன்ன மாதிரி எட்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் முக்கியமான பணி வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக போய் நாங்கள் மூலிகை தோட்டம், காய்கறி தோட்டம், பூந்தோட்டம் அப்படி வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக போய் அந்த ஸ்டூடெண்ட்டையே என்கரேஜ் பண்ணி நாங்கள் அதை அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது தொடர்ச்சியாக இப்போ வந்து ஒரு லட்சம் மரக்கன்றை வந்து நாங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்லேயே ஒரு ஒரு லட்சம் தாண்டிடுவோம். அது மாதிரி நீங்கள் நாங்கள் மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய பங்கை வந்து உங்களுடைய குழந்தைக்கு செய்கிறதும் இந்த மரக்கன்று நடுறதும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே இதுதான். நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. இயற்கையை காத்து இயற்கையாக உள்ள இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிங்கன்னா அதுதான் நம்ம வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம ஒரு கடமையாக செய்கிற ஒரு ஒன்று.
ஆரோக்கியமான வாழ்க்கைய.
அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you sir, thank you sir. Sir வாங்க சார். ஆ ஆ, இன்னும் இந்த இவங்க ஒன்பது வருஷமா மரக்கன்றுகள் நடத்திட்டு கொடுத்துட்டு வராங்க இல்லையா? இன்னைக்கு அந்த அந்த ஒன்பது வருஷமா அந்த மரக்கன்றுகள் கொடுத்து வந்த பயணம் இன்னைக்கு நம்ம ஒரு அழகான பூ மலர், ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, அழகான பூ மலர்களை இன்றைக்கு நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட நினைவேந்தல கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது வந்து தொடர்ச்சியா அந்த பூக்கள் பூத்துட்டே வருது. அந்த ஒவ்வொரு பூக்கள் பூக்கும் போதும் அவர் அவரும் நாங்களும் பட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த மரக்கன்று இங்க செடி வந்து இந்த இடத்துல அவங்க வாங்கிட்டு போனதுதான். ஐயா வணக்கம் ஐயா, நீங்க வந்தது இந்த விஷயத்தை எங்க கிட்ட சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க கிட்டயே சொல்லுங்க, எ- எத்தனை வருஷம் முன்னாடி ம- செடி வாங்கிட்டு போனீங்க?
நான் ஒரு மூணு வருஷமாக இந்த இந்த ஃபங்க்ஷனில் நான் நான் கலந்துக்கிறேங்க.
வ- வரீங்க, சந்தோஷம்.
எனக்கு ஒரு வருஷம்தான் அந்த செடி கொடுத்தாங்க.
ஆ
அதை கொண்டு போய் நான் வந்து தொட்டியில் வச்சு மூணு வருஷமாக பூக்குது. முதல் பூக்கிற பூவை வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு தான் நான் சர்ப்பணிக்கிறேன். பிறகு தான் தெய்வத்துக்கோ எங்கள் மனைவிக்கோ நான் போடுறேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
என்ன இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நம்ம நெட்வொர்க்கில் வந்து சர்வே வரைக்கும் யார் யார் காரணம்னா அந்த ஐயா தான் காரணம்.
ஆ
அந்த ஐயா இல்லைன்னா இன்றைக்கி நம்ம ஒன்றுமே பார்க்க முடியாது, எதுவுமே டிவி பார்க்க முடியாது, நெட்வொர்க் பண்ண முடியாது, சர்வே பண்ண முடியாது. எல்லாமே அவர் தான் காரணம். அவருக்கு நான் இன்றைக்கி
I I so emotional. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே. ஒவ்வொருத்தவங்க உள்ளத்தையும் பல மாற்றங்களை ஆஹ் இவங்க வந்து வச்சுட்டு வராங்க. ட்ரஸ்ட் பேர் சொல்லுங்க சார். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை அப்படின்னு வீட்டுல இருந்தா சமூக நல அறக்கட்டளை அப்படின்ற ஒரு சார்பில் இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டு வராங்க.
சமூக நல அறக்கட்டளை.
So save water, save future, save future generation. நீங்க எல்லாருமே வாங்க. இந்த நினைவேந்தல் ஃபங்க்ஷன் அடுத்தடுத்து நீங்க பல நிகழ்ச்சிகள் பண்ணுவீங்க இல்லையா? அடுத்தடுத்து பண்ண போறாங்க. You just join along with just நீங்க என்ன உங்க சேஞ்சஸ் நீங்க பண்ண விருப்பப்படுறீங்களோ இவங்க கூட சேர்ந்து நம்ம கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். Thank you so much. என்னை இன்வைட் பண்றது சார்பா சுரேஷ் சார், அவங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். நம்ம போட்டோகிராஃபர் சாருக்கும் நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க வீடியோ எடுத்துருக்காங்க. Thank you so much friends.
அவர் ஏதோ சொல்றாரு.
ஆ வாங்க சார். ஆ பேசுங்க.
வணக்கம். நான் வந்து தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர் தான்.
ஆ ஆ
நான் வந்து வாசகர் வட்டம், அப்புறம் ஏரிப்பா பூந்தாங்கல் ஏரிப்பாக்கம் தலைவராக இருக்கிறேன். நான் எனக்கு வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம அப்துல் நம்ம ஜெயராம் சார் அவர்கள் தொடர்ந்து மரக்கன்றுகள் நடுவது அப்படி பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் எப்படி காண அவர் இங்கே தாம்பரத்தில் தான் இருக்கார். ஏன்னா அவனை அவர் எனக்கு அறிமுகமே இல்லை. நாங்கள் க அப்புறம் கார்லி பள்ளியில் படித்தவர்கள். அப்போ ஐயா என்ன சொன்னாங்கன்னா, கார்லி பள்ளியில் படித்த மாணவர்கள்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு வாங்கன்னாரு. கார்லி பள்ளியில் நான் வந்து மூலிகை தோட்டம் செடியெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டுருக்கிறோம், அந்த விழாவில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஆரம்பித்து வச்சார். கார்லி பள்ளியில் தலைமை ஆசிரியர், இந்த பள்ளி நிர்வாகம் அவங்ககிட்ட பேசி ஒரு பகுதியை வந்து இவர் எடுத்துக்கிட்டு மாணவர்களை அதில் முழு ஈடுபாடாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை பண்ணை மிக மிக சிறப்பாக அங்கே செய்து கொண்டு வருகிறாரு. அதை விட்டுட்டு இப்போ அடுத்தது நான் வந்து எங்களுக்கு வந்து மேற்கு தாம்பரத்தில் கன்னட பள்ளி அரசாங்க பள்ளி ஒன்று இருக்குது. அந்த பள்ளியிலையும் ஐயாவுடைய தொண்டு வேணும்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து இவரை அழைப்பு கொடுத்து அரசாங்கம் வந்து மாடி தோட்டம் வைக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணிச்சு. ஐயா கிட்ட தான் அதை சொல்லியிருக்கிறோம். அடுத்து அதுவும் செய்கிறாரு. மேல் அந்த கார்லி
Okay sir, thank you sir.
Kannada பள்ளி பள்ளிக்கூடத்துக்கும் மூலிகை தோட்டம் அமைக்கிறதுக்கு ஐயா வந்து செய்ய சொல்லியிருக்காரு. ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகள் எங்கள் குழு சார்பாக. மேடத்துக்காக ரொம்ப நன்றி மேடம்.
சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much friends.